Thank you so much. So mandi biryani சாப்பிட்றதுக்காக கிளம்பி போயிட்டுருக்கேன். இங்கேருந்து ஒரு நைன்டீன் கிலோமீட்டர் காமிக்குது. கலீஃபா சிட்டின்னு ஒரு ஏரியா, அங்கே தான் நான் போகிறேன். ஆல்ரெடி நான் அங்கே ஒரு தடவை பிரியாணி சாப்பிட்ருக்கேன், செம்மையாக இருக்கும். காற்று செம்மையாக அடிச்சிக்கிட்டு இருக்கு, வெயிலும் வேறு அடிக்குது, காற்றும் அடிக்குது. ஜிம்மி வெயில் எப்படி நிற்குதுன்னு பாருங்கள் பாவம். உனக்கும் வெயில் காலம் பிடிக்காது, எனக்கும் வெயில் காலம் பிடிக்காது. ஜிம்மி பிரியாணி சாப்பிட்டேன், வர வழியில் உனக்கு பெட்ரோல் வாங்கி தரேன். Let's go. கலிஃபா சிட்டிக்கு வந்தாச்சு. கலிஃபா சிட்டியில் எனக்கு மூணு விஷயம் பிடிக்கும். ஒன்று, இந்த ஏரியா ரொம்ப அமைதியாக இருக்கும். ரெண்டாவது, இந்த ஏரியாவில் பார்க்கிங் ஃப்ரீ. மூணாவது, நம்ம Zamzam biryani. Let's go. ஆக்சுவலாக நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அரபிக்காரங்க வீட்டுக்குள்ளே போன மாதிரி இருக்கும். நீ எத்தனை டைம் அரபி வீட்டுக்கு போன அப்படின்னு என்கிட்ட கேட்டிங்கன்னா நான் இது வரைக்கும் போனதில்லை. பட் ஆஃபீஸ் நிறைய ஏன்னா கவர்மெண்ட் பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் ஃபீல் இருக்கும், அதே ஃபீலிங்கு. ப்ளஸ் உள்ளே வந்தோடனே பிரியாணி ஸ்மெல்லை தாண்டி ஒரு சூப்பரான பர்ஃப்யூம் வாசனை வரும். ஆல்ரெடி இந்த இடத்துல நிறைய பேர் பிரியாணி டேக்அவேலாம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. I want to eat biryani. I know mandi biryani. So நான் இப்போ வந்து மட்டன் மக்தூத்னு சொல்லி ஒரு பிரியாணி ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது மந்தி பிரியாணியில் லோக்கல் ட்ரெடிஷ்னலில் இதுவும் ஒன்று. ஸோ கூடவே இப்போ வந்து வெஜ் சாலட், அதுக்கப்புறம் ஒரு தக்காளி சட்னி, அடுத்து க்ரீன் கலரில் ஒரு சட்னி ஒன்று, இது புதினான்னு நினைக்கிறேன். கூடவே வந்து சூப்பு கொடுத்துருக்காங்க. Thank you so much. Mutton makdood பாதி தான் சாப்பிட்ருக்கேன், இதை சாப்பிட முடியல. இதை பார்சல் பண்ண சொல்லிட்டு நைட்டுக்கு சாப்பிட்ருவேன். செம சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். I love this. இதோட மூணாவது டைம் நான் வந்து இந்த ஜம்ஜம் பிரியாணியில் சாப்பிட்றேன். ஃபஸ்ட் டைம் இந்த லொக்கேஷனில் தான் சாப்பிட்டேன். ஆக்சிடென்ட்லேயே வந்தேன். லைக் மைண்ட் ப்ளோவிங்காக இருந்துச்சு. என்னடா இது இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் வந்து சிக்கன் மந்தி சாப்பிட்டேன்.
ஸோ அதுக்கப்புறம் ஒரு டூ த்ரீ வீக்ஸ் முன்னாடி துபாயில் நானும் என் ஃப்ரெண்ட் அப்துல்லா பிரதரும் சாப்பிட்டோம். செம்மையாக இருந்துச்சு. அது வந்து மட்டன் ஹனி அப்படின்னு சொல்லி ஒன்று, அதுவும் நல்லா இருந்துச்சு. இது வந்து மட்டன் மக்தூத், ஃபேபுலஸ். ஸோ இதை பார்சல் பண்ண சொல்லிவிட்டு, ஸோ இப்போ எதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்னா, ஒரு அரபிக் டீ ஒன்று கொடுப்பாங்க, கூடவே ஸ்வீட் ஒன்று இருக்கும், செம்மையாக இருக்கும். அதுவும் குடிச்சிட்டு அப்படிங்கனுக்குள்ளே கொஞ்சம் நேரம் சாஞ்சு தூங்கிட்டு அதுக்கப்புறம் வண்டி எடுத்துகிட்டு வெளியில் போயிட்டு சுற்றி பார்க்கலாம் இந்த ஏரியா எப்படி இருக்குன்னு. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா இந்த மட்டன் மக்தூத் இதோட price sixty two dirhams. Okay, sixty two dirhams fifty fils இதோட ஆக்சுவல் ப்ரைஸு. ஸோ நம்ம ஊர் காசுக்கு வந்து ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா கிட்ட வருது. ஒரு பிரியாணி வாங்கிட்டு ரெண்டு பேர் சாப்பிட்லாம். நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட முடியாது, கரெக்டாக இருக்கும் ரெண்டு பேர். அதுக்கப்புறம் இவங்க கொடுக்குற டீ அந்த ஸ்வீட்லாம் சாப்பிட்டாலே ஓரளவுக்கு ஃபுல்லாகிடும். அதுக்கு மேலே உங்களுக்கு வேணும்னா லைக் நீங்கள் எக்ஸ்ட்ரா ரைஸ் கேட்டாலும் கொஞ்சம் கொண்டு வந்து கொடுப்பாங்க, அதையும் நீங்கள் வச்சு சாப்பிட்டுக்கலாம். Tea, Arabic tea, sweet. Bro, the sweet name what? This one name?
Arabic name uh, the Luqaimat.
Lukima. Lukimat Arabic tea. நம்ம நார்மலாக குடிக்கிறோம்ல டீ, லிப்டன் டீ, நார்மலாக எனி டீ, அதை விட இந்த டீயோட ஒரு டேஸ்ட் மாறும். அது குடிக்கும் போதே தெரியும் இது அரபிக் டீ அப்படின்னு. நான் எங்கள் கம்பெனிக்கு ஹெட் ஆஃபீஸ்க்கு எதுனா ஒரு வேலையை அனுப்புவாங்க. முன்னாடி வேலை பார்த்த கம்பெனியில் அங்கே வச்சுருப்பாங்க. அந்த டீ குடிச்சோன்னா இதே ஃபீல் தான் வரும், சேம் டேஸ்ட். அங்கே லோக்கல்ஸ்லாம் வருவாங்கள்ல, ரிசப்ஷனில் உட்காந்துட்டு டேட்ஸ் டீ இருக்கும், காவா டீ இருக்கும், செமையாக இருக்குது. பல்லு குத்துற குச்சியில் ஸ்வீட் குத்தி சாப்பிட போகிறோம். உய் செமையாக இருக்குங்க பாருங்கள், ஷார்ட்டாக பாருங்கள். ஏ சூடாக செமையாக இருக்குது. லிட்டரலி தூக்கம் வருது, அப்படியே விட்டால் கொஞ்ச நேரம் தூங்கிடுவேன். ஸோ சாப்பிட்டு முடிச்சுட்டு மிச்சத்தை பார்சல் பண்ணிவிட்டு கிளம்புறேன். இந்த கடையில் நிறைய நல்ல மனிதர்கள் இருக்காங்க. He is also one of the guy. Thank you bro.
Thank you so much.
He help me lot and extra tea also. எனக்கு மட்டுமா இல்லை எல்லாருக்கும் கிடைக்குமா? எக்ஸ்ட்ரா எல்லாருக்குமா?
எல்லாருக்கும்.
லாஸ்ட் டூ டேஸாக நான் அதிகமாக வேலை பார்க்கல. நான் வேணும்ன்ட்டே வந்து என்னை ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். ஒரு ரெண்டு நாள் நம்ம அமைதியாக இருக்கலாம். இது ரெண்டாவது நாள் அப்படியே போயிட்டுருக்கேன். ஸோ அடுத்து எந்த வேலையும் இல்லை, வேலை இருக்குது செய்கிறதுக்கு நிறையா, நானே ஹோல்ட் பண்ணியிருக்கேன். இன்னும் நம்ம எஃபிஷியண்ட்டாக ஒர்க் பண்ணலாம். நிறைய டைம் வேஸ்ட் ஆகுது, எங்கேயோ நம்ம ஏதோ பண்ணிகிட்ருக்கோம் அப்படிலாம் தோணும்போது நம்ம வந்து அதோட வேலை செஞ்சுட்டே இருந்தோன்னா அப்படியே போயிட்டுருக்க வேண்டியதான். Take a break, think about. அதுக்கப்புறம் மறுபடியும் நீங்கள் ஓடுனீங்கன்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக எஃபிஷியண்ட்டாக ஓடலாம். ஸோ அடுத்து எங்கே போகிறது என்ன பண்ணுறது பிளானு. போகிற வழியில் இங்கே ஒரு பார்க் இருக்குது, அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே படுத்து தூங்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு போகலாம்.
ஒரு நாள் நான் இருக்கிற இடத்த விட்டு ரொம்ப தூரமாக போகணும்னு ஆசை. காடு மலை ரோடுன்னு மூச்சு வாங்க நடந்து போகணும். குளிரில் டீ குடிக்கணும். எதிர்பார்ப்பில்லாத புது நண்பர்களை பார்க்கணும். கடல் தாண்டி போகணும், மேகம் தாண்டி போகணும். புது முகம் பார்க்க, புது நடனம் பார்க்க, புது ஆடை பார்க்க, புது புன்னகை பார்க்க ஆசை.
அப்படியே கொஞ்ச நேரம் இந்த இடத்துல உட்காந்துருந்தேன், வீடியோ போஸ்ட் பண்ணிவிட்டு நிறைய விஷயங்கள் யோசிச்சுட்டு இருந்தேன். நிறைய vlogs make பண்ணணும்னு ஆசை. கேமரா டெக்னாலஜியை இன்னும் நல்லா கற்றுக்கணும். புதுசு புதுசாக நிறைய ஆங்கிள்ஸில் வீடியோஸ் நம்ம மேக் பண்ணணும். புது கேமராஸ் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கணும். ட்ராவல் பண்ணணும்னு ஆசை. ஸோ அதுக்கு எல்லாத்துக்கும் மணி தேவை. Money will come to me, I believe the miracle. And அதுக்கான வேலையும் நம்ம செய்யணும். அப்போ தான் மிராக்கல்ஸ் நடக்கும். நான் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கேன். So soon I am planning to travel somewhere. இல்லாத பட்சத்துக்கு யூஏஇலே நிறைய இடம் இங்கே ட்ராவல் பண்ணாமல் தான் இருக்குது. எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கணும். ஓகே, அப்படியே வீட்டுக்கு கிளம்புறேன். மீண்டும் ஒரு vlogகில் விரைவில் சந்திப்போம். துபாயிலிருந்து உங்கள் நண்பன் ஆதவன் ஏஜே. சியா.